அன்பான என் இனிய உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஒன்று இருந்தது. அது போய் எழுதிட்டு காரமடையில் தான் போட்டிருந்தாங்க. அது போய் எழுதிட்டு அப்படியே காரமடை கோயிலுக்கு போகலான்னு நினச்சேன். பட் 4 மணிக்கு தான் கோயில் திறப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ரைட் ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற தென் திருப்பதியே போயிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அங்கேருந்து அப்படியே நான் ட்ராவல் பண்ணி தென் திருப்பதி போனேன். எனக்காகவும் என் பிள்ளைகளுக்காக மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்காகவும் வேண்டி எல்லாரும் வளமும் நலமும் பெற்று, அதே சமயம் என்ன சொல்கிறது, எல்லாத்துக்குமே இந்த தருணத்தில் நான் காப்பாற்றப்பட்டுற மாட்டேனா, இந்த தருணம் என்ன சொல்கிறது எனக்கு இறுக்கமான சூழ்நிலையாக இருக்குது, அதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடச்சிராதா அப்படின்னு சொல்லி அந்த செகண்டுக்கு மட்டும் வேண்டுறது இல்லாமல் அவங்களுக்கு எப்பவுமே எந்த ஒரு இதுலேயும் ஒரு சூதாரிப்பும் ஒரு தைரியமும் இருந்து நல்ல முடிவுகள் அவங்கள தேடி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். உங்களுக்கு மட்டும் இல்லை, ஏன்னா நானும் அதே மாதிரி சூழல்கள்லாம் ஒன்று ஒன்றும் தாண்டி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்போது வேண்டுதல் நல்லபடியாக படிக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்கேன். அங்கே பிரசாதமாக கொடுத்த லட்டு எல்லோரும் சாப்பிடுங்க. என்ன சொல்கிறது, இதில் வந்து காட்டத்தான் முடியும், சாப்பிட முடியாது. பட் இருந்தாலும் அந்த பிரசாதத்தை கண்ணில் பார்த்த பொழுதே சில பேர்த்துக்கெல்லாம் ஒரு திருப்தி ஏற்படும். சரி, இன்றைக்கி அதுதான் வெளியிலெல்லாம் ரொம்ப அலைஞ்சிட்டு வந்தாங்காட்டி பெரிய ஒரு டயர்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? அப்போ இன்றைக்கி நான் பேச வந்த டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறையா பேர் வந்து சில விஷயங்கள் வந்து இழந்ததுக்கப்புறமா ஐயோ இழந்துட்டுமே இழந்துட்டுமேங்கிறாங்க. அதுதாங்க வாய்ப்புகள்ங்கிறது. ஒரு வாய்ப்புகள் வர்றதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம என்னவா ஆகணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் இருக்கோ அதனுடைய அடிகளை வந்து வேகமாக ரொம்ப தூரம் தள்ளி நீங்கள் எடுத்து வைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நீங்கள் எடுத்து எடுத்து வைக்க வைக்க நமக்கு அதுக்கு அருகாமையிலே நம்ம கண்டிப்பாக போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை நம்மளுக்குள்ளே இருக்கணும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எல்லாம் தெரியும், அந்த வாய்ப்புகளை தேடி அதுவாக வரட்டோ அப்படின்னு சொல்லி ஒருபோதும் நினைக்காதீங்க. சில நேரங்கள் நாம் வாய்ப்புகளை தேடி போக வேண்டிய ஒரு கட்டாயமெல்லாம் இருக்குது. அதனால் எந்த ஒரு இடத்துலையும் வாய்ப்பு நம்மளை தேடி வந்தாலும் சரி, அதே மாதிரி நாம் தேடி போக வேண்டிய கட்டாயங்கள் ஏற்பட்டாலும் சரி, கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாய்ப்புகளை இழந்துடாதீங்க. அது இறைவனை வணங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை நான் இறைவனை எல்லாம் வணங்க மாட்டேன், எனக்கு அது மேலே எல்லாம் நம்பிக்கை இல்லை, நான் ரொம்ப ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா பரவாயில்ல, உங்களுடைய நம்பிக்கை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு போங்க. இங்கே அட்வைஸ் எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. வாய்ப்புகளை தவற விட்டுட்டா என்ன மாதிரி கஷ்டப்பட வேண்டியது வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, படிக்கிற காலத்தில் எனக்கு சில வாய்ப்புகள் இருந்தது. அந்த படிப்பினுடைய விஷயங்களை பற்றி எனக்கு தட்டி கொடுத்தோ ஒரு சொல்லியோ என்னை கொஞ்சம் புஷ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
அதனால் வாய்ப்புகளை இழந்துட்டேன். அதுக்கு அடுத்தது ஏதாவது பண்ணலான்னா யாருக்காகவோ ஒரு என்ன சொல்கிற குடும்ப சூழ்நிலை, நம்ம படிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நம்மளை வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் நம்மளை பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நாம் அடுத்த ஸ்டெப்பு வைக்கணும்னு நினச்சாக்கா அதுக்கு மேலே என்ன சொல்கிறது, நம்ம லைஃப் பார்ட்னராக இருக்கக்கூடியவங்களே இடைஞ்சலாக இருக்காங்க. அப்புறம் சுற்றி சொல்லவே வேண்டும், நாத்தனா, நங்கையா, மாமியார், மாமனார்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு நாம் வந்து முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பயம் அப்படிங்கிறது ஒன்று கலைஞ்சிடணும். எது வந்தாலும் நம்ம தப்பு செய்ய போகிறதில்ல, நல்லா தெரிஞ்சுக்க. நம்ம வந்து யாரோட பொருளையும் களவாட போகிறதில்ல, யாருடைய குடும்பத்தையும் ஏமாற்ற போகிறதில்ல. நமக்கான முயற்சிகளை அடுத்தடுத்து நம்ம பல போராட்டங்களுக்கு மத்தியில் அவங்களுக்கு தெளிவை கொடுத்துட்டே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து மன உறுதியும் மனபலமும் நம்மளுக்கு ரொம்ப தேவை. என்ன சொல்கிற, சின்ன சின்ன விஷயங்களில் தான் நம்ம வந்து சீக்கிரமாக இப்போது பெருசாக காயமாயிருக்கும், அதுக்கு ஒரு ரத்தம் வந்திருக்கும், ஒரு வேலை இருந்திருக்கும், நம்ம அந்த ரத்தத்தை உடனே தொடச்சிட்டு ஒரு பேண்டேட் போட்டு அடுத்த வேலையை செய்வோம். ஆனால் அதே ஒரு சின்ன நெறிஞ்சி முள்ளோ ஏதாவது ஒன்று காலில் குத்திருச்சுனாக்கா நடக்கும்போது பிடிக்கும்போது அதை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அது விரலாக, இந்த கைகளில் இருக்கிற விரலாக இருந்தாலும் கூட சின்னதாக அது பட்டுருச்சுன்னா திருப்ப திருப்ப நம்ம அந்த விரலை ஒரு ஓராயிரம் தடவை நம்ம தொட்டு பார்த்துருவோம். அந்த இடத்துல இருக்கிறத அதை எடுக்கிறதுக்குள்ளேயே ஓராயிரம் தடவை அதை தொட்டு பார்த்துருவோம். அப்போ நான் என்ன சொன்னால், சின்ன விஷயங்கள்னால் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு பெரிய பாரமாகவும் பாறாங்கல் மாதிரியும் தெரியுது. மன வளத்தையும் மன தைரியத்தையும் வளர்த்துக்குங்க. இறைவன் அதை எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு தரட்டும். இறைவன் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு உங்களுடைய மனபலமே இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு வந்து உங்கள் பக்கத்தில் சேர்த்தட்டும். இன்றைக்கி கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கிற அந்த ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ்ஸான ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது. யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. எந்த வாய்ப்புகளையும் நழுவ விட்டுறாதீங்க. காலம் மட்டும் கடந்து போகிறதில்ல, நம்ம ஆயுளும் கடந்து போகுது. ஆயுள் மட்டும் கடப்பதில்லை, நம்ம உடல் அளவுலேயும் நம்ம தளர்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. அப்பப்போ டங்கு ஸ்லிப் ஆகிறதாங்க, இருந்தாலும் விஷயத்தை சொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டேன். பாய்.